நம்ம வாழ்க்கையில பெரிய கனவு இருக்கும், அதுதான் சொந்த வீடு. என்னதான் வசதியான வாடகை வீட்டுல இருந்தாலும் நம்ம சொந்த வீட்டுல திண்ணையில உட்கார்ந்து ஒரு காஃபி குடிக்கிற சுகமே தனிதான் இல்லையா? ஆனா சில பேருக்கு எவ்வளவு உழைச்சாலும் ஏதோ ஒரு தடங்கள்ல கைக்கு வந்த வீடு கூட நழுவி போயிருக்கும். ஒரு செங்கல் கூட வாங்க முடியலையே அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருப்பாங்க. நம்ம முன்னோர்கள் சொன்ன ஒரு ரகசிய வழிபாடும் ஒரு பதிப்பகமும் இருந்தா போதும், உங்களோட சொந்த வீடு கனவு நூறு சதவீதம் நிஜமாகும். என்ன அது என்னன்னு இப்ப விரிவா பார்க்கலாம். முதல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க. எந்த ஒரு நல்ல காரியம் நடக்கணும்னாலும் நம்ம வீட்டு தெய்வம், அதாவது நம்ம குலதெய்வம் மனசுல வச்சுக்கணும். முதல்ல உங்க குலதெய்வத்தை வேண்டிக்கிட்டு பிள்ளையார் சொல்லி போடுங்க. அடுத்து நிலம் சம்பந்தமான விஷயங்களுக்கு அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா வராகமூர்த்தி. பூமியை மீட்டெடுத்து அவரோட அருளை பெறணும். நிலம் வாங்குறதுல வில்லங்கம் இருக்கு, இல்லைன்னா ஏமாந்துட்டீங்கன்னா வராகமூர்த்தியை மனதார கும்பிடுங்க. பூமாதேவியோட அருளால உங்களுக்கு சீக்கிரம் நல்ல வழி பிறக்கும். ஜோதிடப்படி பார்த்தா செவ்வாய் பகவான் தான் பூமிக்கு காரகன். செவ்வாய் பலமா இருந்தாதான் வீடு அமைகிறது சுலபமா இருக்கும். அதுக்காகத்தான் நம்ம முருகப்பெருமானை வழிபடணும். முருகப்பெருமானை ரொம்ப கெட்டியா புடிச்சுக்கணும். சென்னையை சுத்தி இருக்கிறவங்க சிறுவாபுரி முருகன் கோவிலுக்கு போய் அங்க செங்கல் அடுக்கி வச்சு வேண்டிக்கிட்டீங்கன்னா நீங்க நினைச்ச மாதிரியே வீடு அமையும்னு ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கு. போக முடியாதவங்க உங்க ஊர்ல இருக்கிற பக்கத்துல இருக்க முருகன் கோவிலுக்கே போயிட்டு வாங்க. அதே மாதிரி திருப்புகலூர் போயிட்டு அங்க இருக்கிற சிவபெருமான் கிட்ட செங்கல் வச்சு பூஜை பண்ணி எடுத்துட்டு வந்தா உங்க வீட்டோட அஸ்திவாரம் அவ்வளவு பலமா இருக்குன்னு பெரியவங்க சொல்லுவாங்க. இப்போ முக்கியமான விஷயத்துக்கு வருவோம். வழிபாடெல்லாம் ஒரு பக்கம் இருக்கு இருந்தாலும் ஒரு அருமையான பதிப்பகம் இருக்கு. அதுதான் திருஞான சம்பந்தர் எழுதின திருப்பாசுரம். இது எப்படி படிக்கணும்னா, காலையில இல்ல சாயந்தரமோ வீட்டுல நெய் விளக்கு ஏத்தி வைங்க. மனசை சுத்தமா வச்சுக்கிட்டு முருகனையும் சிவனையும் நினைச்சு இந்த பதிப்பகத்தை பனிரெண்டு தடவை படிங்க. தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாள், அதாவது ஒரு மண்டலம் விடாம படிச்சீங்கன்னா நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு பாதைகள் கண்டிப்பா திறக்குங்க. பணத்தட்டுப்பாடு நீங்கி உங்க சொந்த வீடு கனவு கண்டிப்பா கைகூடும். கடைசியா ஒண்ணு சொல்றேன் நண்பர்களே, நம்பிக்கை தான் வாழ்க்கை. எங்கிருந்து தான் நமக்கு பணம் வரும், எப்படிதான் வீடு கட்ட போறோம் அப்படின்னு யோசிக்கவே யோசிக்காதீங்க. எனக்கு சொந்த வீடு கண்டிப்பா அமையும் அப்படிங்கிற பாசிட்டிவான எண்ணத்தோட இந்த வழிபாடுகளை செய்யுங்க. அந்த திருப்பாசுரம் வரிகளை நான் கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன், படிச்சு பார்த்து பயன்பெறுங்க. நண்பர்களே, நம்பிக்கை தான் வாழ்க்கை. இந்த எளிய பரிகாரங்களை முழு நம்பிக்கையோட செய்யுங்க. உங்க உழைப்புக்கு துணையா இறைவன் கண்டிப்பா இருப்பாரு. சீக்கிரமா உங்க சொந்த வீட்டுல பால் காய்ச்சறதுக்கு முருகப்பெருமான் அருள் புரிவார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.